vaazhai mari selvaraj எழுத்து இயக்கத்தில் உருவாகி இருக்கிற படம். இந்த படத்தை வந்து எல்லாரும் பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. என்னதான் ட்ரோல் மீம்ஸ் போனாலும் கூட அந்த படத்தோட வெற்றி மிகப்பெரிய சாதனைகளை பண்ணி கொண்டு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தமிழ் சினிமாவில் இருக்க ஏகப்பட்ட இயக்குநர்கள், முன்னணி இயக்குநர்களாக இருக்க நம்ம ஜாம்பவான் இயக்குநர்கள் பாரதி ராஜா, மணிரத்னத்தில் ஆரம்பித்து bala முதல் கொண்டு இப்போ கரண்ட்ல இருக்கிற எல்லா இயக்குநர்களுமே அந்த படத்தை பாராட்டி தள்ளிட்டாங்க. இன்னொரு பக்கம் தனுஷ், கார்த்தி மாதிரியான பெரிய ஹீரோக்களும் பார்த்தீங்கன்னா vaazhai படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் vaazhai படத்தோட வசூல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த vaazhai படம் வந்து பார்த்தீங்கன்னா mari selvaraj தயாரிச்சிருந்தாரு டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரோட சேர்ந்து. ஆக்சுவலி இந்த படத்தை ஓடிடி தான் அவர் எடுத்தார், அதே டிஸ்னி ஹாட்ஸ்டாருக்கு தான். ஆனால் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால mari selvaraj அவர்கள் டிஸ்னி ஹாட்ஸ்டார்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, இந்த படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னு. அதற்கு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்களோட கண்டிஷன்ஸ் எப்படின்னா 2 வாரம் தியேட்டர், 2 வாரத்துக்கு அப்புறம் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ பாருங்க, வெறும் 200 ஸ்க்ரீனில் தான் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு, கொண்டாட்டம், கோலாகலம். இந்த படத்தை எல்லாரும் பார்த்து ரொம்ப நெகிழ்ச்சியோட வராங்க. ஸோ அந்த மவுத் டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகி எல்லா ஊர்லேயும் இந்த படத்துக்கான வரவேற்பு அதிகமாயிடுச்சு. இப்போ பாருங்க, முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வசூல் 1,80,00,000 அப்படிங்கிறது. அதாவது வெறும் 200 ஸ்கிரீன்லேயே முதல் நாள் 1,80,00,000, கிட்டத்தட்ட 2 கோடி அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் வசூல் அதை விட டபுள் மடங்கு, கிட்டத்தட்ட 3,10,00,000. ஸோ 2 நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4,09,00,000, கிட்டத்தட்ட 5 கோடி வசூல் ஆயிடுச்சு இந்த vaazhai படம். ஸோ கண்டிப்பாக இந்த வசூல் பார்த்தீங்கன்னா போன ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆன தங்கலான், டிமாண்டி காலனி படங்களை தாண்டி நம்பர் 1 படமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ பொறுத்து பார்ப்போம். vaazhai படம் எல்லாரும் தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதே சமயத்தில் இந்த படத்தோட வசூலும் அபாரமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாலுமே ஆரோக்கியமான விஷயம்தான்.